ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. நிலையானதை செய்து கொள்ள வேண்டும்.
தகுதியுள்ள குடும்பத்தில் தோன்றுவார்கள். உயர்ந்த மரபுள்ள உயர்ந்த தாய் தந்தை, சிறந்த கல்வியாளர்கள் அல்லது பண்பாளர்கள், நிறைய வசதி உள்ள குடும்பத்தில் தோன்றுவார்கள். புண்ணியம் செய்த மக்கள். பங்களாவாசியாக இருப்பான், வாகன வசதி, பால் மாடு, எல்லா வசதிகள் அடங்கிய ஒரு குடும்பத்தில் தோன்றுவான் புண்ணியம் செய்திருந்தால். பாவம் செய்திருந்தால் என்ன எப்படின்னா மரத்துக்கடியில் பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். மரத்துக்கடியில் மழை பஸ் ஸ்டாண்டில் அங்கேயும் இங்கேயும் உட்காந்து ஏதோ ரெண்டு அரிசி கிடைச்சா பொங்கி சாப்பிடுவான், இல்லாட்டி பிச்சை எடுப்பான். அரிசி கிடைச்சி சாப்பிடலாம், இல்லை சின்ன குடிசையில் இருப்பான், உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது. மழை பெய்தால் எல்லாம் நனையும். மழை பெய்ய கடவுளே மழை பெய்யக்கூடாதுன்னு வேண்டிக் கொள்வான். அது வரும் குடிசையில், ஓலை குடிசையில் பொல்லாத வறுமை உள்ள குடும்பத்தில் தோன்றுவான். பொல்லாத வறுமை உள்ள குடும்பத்தை தோன்றி அந்த குழந்தையும், குழந்தைக்கு பால் தாய்ப்பால் இருக்காது, வாங்கி கொடுக்க பாலும் இருக்காது. பிள்ளைகளும் தாயும் அழுவா, பிள்ளைக்கு பால் வாங்கி கொடுக்க முடியலையே, பாலும் கொடுக்க முடியலன்னு அந்த பால் இல்லையே, நானே பட்டினி கிடக்கிறேன், நான் எப்படி குழந்தைக்கு தருவேன்னு சொல்லி குழந்தையை பார்த்து அவ அழுவும், அவளை பார்த்து குழந்தை அழுவுமாக இருக்கும். இது போல நரக வாழ்க்கை இருக்க. வீடோ சாக்கடைக்கு ஓரத்தில், சுகாதாரம்ங்கிற பேச்சே இருக்காது, போத்திக்க நல்ல போர்வை இருக்காது, கட்டிக்க துணி இருக்காது. நோய் சூழ்ந்த குடும்பம், நோய் சூழ்ந்த பிள்ளைகள், பொல்லாத வறுமை, அடுத்து என்ன சுமர் ஏக்கம், ஒரு பிடி சோறு கேட்கின்ற குடும்பத்தில் பாவிகள் தோன்றுவார்கள். அப்போ நிலையானதை செய்து கொண்டால் ஆரோக்கியமான குடும்பம், கல்வியாளர், சிறந்த கல்வி, தாய் தந்தை கல்வி இருக்கும், வறுமை இல்லாத வாழ்வு, நோயில்லா உடம்பு, பண்பான மனைவி, பண்புள்ள புத்திரபாக்கியங்க, இப்படி பெருமைக்குரிய குடும்பத்தை தோன்றுவார்கள். நிலையானதை செய்து கொண்டால் இப்படி ஒரு வாய்ப்பு அமையும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.